Welcome to Yammar's talks. நீங்க எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா முத்தூர் ஆட்டு சந்தையில தான் இருக்கும். இங்க வெறும் 2000 ரூபாயில இருந்து ஆடு ஸ்டார்ட் ஆகுது. அதுல இருந்து அதுக்கும் கம்மியா 1500 ரூபாயில கூட ஸ்டார்ட் ஆகுது. அதுல இருந்து உங்களுக்கு 10,000 15,000 வரைக்கும் ஆடு இருக்கு. ஒருவேளை நீங்க வளர்த்தணும்னு ஆசைப்பட்டா கூட இங்க வந்து நீங்க ஆடுலாம் வாங்கலாம். அது மாதிரி ஏகப்பட்ட ஆடு இருக்கு. ஒரு எத்தனை ஆடு வந்திருக்கும்? 1000, 2000, 3000, 5000, ஒரு 4000 3000 ஆடு வந்திருக்கும். நீங்க ஆட்டுக்கு பஞ்சமே இல்ல. அது மாதிரி ஃபுல்லா வியாபாரிங்க தான் வந்து விற்கிறாங்க. இவங்க எப்படி வாங்கிட்டு வராங்கன்னா, வெளியே வந்து காட்டுக்காரங்கிட்ட வாங்கிட்டு வந்து வியாபாரிங்க பல்கா காட்டுக்காரங்கிட்ட வாங்கிட்டு வந்து வெளியே பல்கா காட்டுக்காரங்கிட்ட வாங்கிட்டு வந்து இங்க வியாபாரிங்க விற்கிறாங்க. உங்களுக்கு ஒரு வேளை ஆடு வாங்கணும், ஆடு வாங்கி நான் வளர்த்தணும், எனக்கு காசு அதிகமா இல்ல 2000 ரூபாய் வாங்கி வளர்த்தணும்னா கூட இங்க வந்து வாங்கி வளர்த்தலாம். 10,000 வாங்கி வளர்த்தனா கூட வாங்கி வளர்த்தலாம். இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆடு இருக்கு. சைஸ் வெரைட்டியா உங்களுக்கு நீங்க பேசி உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி வாங்கி வளர்த்திக்கலாம். வணக்கம், நான் எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
அண்ணா வணக்கம். நான் திண்டுக்கல்ல இருந்து வரேன்.
திண்டுக்கல்ல இருந்து. திண்டுக்கல்ல இருந்து ஆட்டோ சந்தைக்கு வரீங்களாண்ணா?
ஆமா ஆமா ஆமா, வியாபாரி.
சரி சரி, நீங்க ஆட்டு வியாபாரியாண்ணா? சரி சரி, நான் எப்படி எத்தனை வருஷமா பண்றீங்கண்ணா? அது
நான் அப்பா ஒரு 40 வருஷம் பண்ணிட்டு இருந்தாரு, 40 வருஷம் பண்ணிட்டு இருக்கேன்.
டோட்டலா வியாபாரம் தான் பண்றீங்க.
ஆமா, பண்ணிட்டு இருக்கேன்.
வேற இங்க மட்டும் தான் வரீங்களா இல்ல வேற சந்தைக்கெல்லாம் போவீங்களா?
எல்லா சந்தையும் போயிட்டு இருக்கேன். நான் ரெகுலர் சந்தை போயிட்டு இருக்கேன். திங்கக்கிழமை குளத்தூர், செவ்வாய்க்கிழமை.
சரி சரி, குளத்தூர்ல வரீங்களா?
ஆமா, ரெகுலர் போயிட்டு இருக்கேன். குளத்தூர் போயிட்டு இருக்கேன்.
சரி சரிண்ணா.
செவ்வாய்க்கிழமை மதுரை பக்கம் வாடிப்பட்டி, புதன்கிழமை வீட்டுல இருப்பேன்.
வாடி
வியாழக்கிழமை ஒட்டன்சத்திரம், தோட்டூர்.
ஆக மட்டும் தமிழ்நாட்டை சுத்திட்டு வரீங்க.
ஆமா, முடியாது.
சரி சரிண்ணா. என்ன ரேட்ல ஸ்டார்ட் ஆகுது உங்ககிட்ட?
1700 ஸ்டார்ட் ஆகுது.
1700 ரூபாய் ஸ்டார்ட் ஆகுது.
ஆமா ஆமா, பால் குடிக்கிற ஊட்டி.
இப்போ பால் பிடிக்கிற பழக்கத்துல அதனால இந்த பழக்கத்து பண்ணுது.
ஆமா,
சரி சரிங்கண்ணா. அப்புறம் நீங்க வந்து இதுக்கு வளர்த்துறீங்க, வீட்டுல ஏதாவது ஆடு வளர்த்துறீங்களா?
ஆடு வளர்த்தல, வாங்கிட்டு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி சரி. நான் இப்போ உங்ககிட்ட இருந்து ஆடு வாங்குறாங்க, இப்போ ஆடு வளர்த்துறாங்கன்னு புதுசா ஆடு வளர்த்துறாங்க வைங்க, ஒரு பண்ணையா போடுறாங்க இல்ல தனியா கம்மியா வளர்த்துறாங்கன்னா அவங்க வளர்த்ததெல்லாம் இப்படி மெயின்டெனன்ஸ்ல ஈஸி தானே?
ஆமா ஆமா ஆமா.
ஆடலாம் டோட்டலாவே ஈஸி தான், ரொம்ப கஷ்டப்படலாம் தேவையில்ல.
ஈஸி தான், ஈஸி தான், ஈஸி தான். ரொம்ப கஷ்டப்பட தேவையில்ல, நான் சொல்லி தான் கொடுப்பேன்.
சரி சரி, நான் ஓகேங்கண்ணா. சரி, இப்போ புதுசா இப்ப நானே ஆடு வளர்த்துறேன்னு வைங்க, புதுசா ஆடு வளர்த்துறேன், நான் என்னென்ன பண்ணணும்?
ஆமா, ஆனா இப்ப ஆட்டு குட்டி வாங்கிட்டு போனீங்கன்னா இந்த குட்டிக்கு 100 ml, 100 ml 150 தான் பால் ஊட்டணும்.
பாட்டு குட்டி வாங்கிட்டு போறேன்னா? சரி சரிங்க.
ரொம்ப மண்ணு திங்க விடக்கூடாது.
மண்ணு தீங்க விடக்கூடாது,
ஆமா, முக்கால்வாசி மண்ணு திங்க விடக்கூடாது.
அது தப்பு.
அதான் ஃபர்ஸ்ட் காரணம். முக்கால்வாசி மண்ணு திங்க கூடாது, செத்து போயிடும்.
மண்ணு தீங்கிட்டா செத்து போயிடும் சொல்லுவாங்க. சரி சரி.
பால் எச்சா விடக்கூடாது, வயிறு எருவும்,
பால் அதிகம் கொடுத்தாலும் வெளியில இருக்கும். சரி சரி, இப்ப வாங்கிட்டு போறேன், எவ்வளவு நாளைக்கு இது பால் குடிக்கணும்?
எருவும். அதனாலே முக்கால்வாசி இதாகும். ஒரு 20 நாள்ல இருந்து ஒரு மாசம் புல்லு திங்க வந்துடும்.
அதுக்கப்புறம் புல்லு தீங்க ஆரம்பிச்சிடும். சரி சரிண்ணா. இப்போ இது வளருது, இந்த ஆடு வந்து குட்டி போற பக்குவத்துக்கு வரும்னா அது எவ்வளவு நாள் ஆகும்? எத்தனை மாசம் வரும்?
ஒரு ஒரு வருஷம் கரெக்டா, ஒரு வருஷம், ஒரு வருஷம் 6 மாசத்துல பெருசாயிரும்.
கரெக்டா ஒரு வருஷம் ஆயிரும் இது.
6 மாசத்துக்கு அங்கிட்டு பருவமாகும்.
சரி சரிங்கண்ணா.
அது ஒரு வருஷம்.
இதெல்லாம் பிசினஸா பண்ணாலும் நல்லா காசு பார்க்கலாம், தாராளமா காசு பார்க்கலாம்.
பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம்.
சரி சரிண்ணா. இந்த வியாபாரம் தான் பண்றீங்க.
ஆமா,
ஆக்சுவலா யாரும் சொல்ல மாட்டாங்க, உங்களுக்கு வியாபாரம் நல்லா தான் போயிட்டு இருக்கா? எப்படியா?
போயிட்டு இருக்கு, நல்லா தான் போயிட்டு இருக்கு.
யூடியூப் சேனல் இருக்கு எனக்கு.
உங்களுக்கு தனியா யூடியூப் சேனல் இருக்கா?
இருக்கு.
சரி சரி, உங்க யூடியூப் சேனல் அப்படியே பேர் சொல்லிருங்க.
அது குட்டி புள்ளி திண்டுக்கல் குட்டி புள்ளி ஆடுங்க போட்டீங்கன்னா வரும். இல்லாட்டி மக்கள் அணி அடிச்சாலும் வரும். இல்லாட்டி தமிழ் காலைன்னு அடிச்சாலும் வரும்.
பாருங்க, இத்தனை பேர் வச்சிருக்காரு. எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ணனுக்கும். சரி, ஒரு வேளை உங்ககிட்ட நீங்க எந்த கட்டம், உங்க எந்த இடத்துல இருக்கீங்க, எந்த ஊரு நீங்க?
நான் திண்டுக்கல் அய்யலூர்.
அய்யலூர், திண்டுக்கல் அய்யலூர்.
ஆமா ஆமா, என் கான்டாக்ட் நம்பர் என்னமோ நான் சொல்லிடுறேன், கால் பண்ணிட்டு வரலாம்.
ஓகே ஓகே. சரி, இப்போ தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும் நீங்க ஆள் கொடுப்பீங்க?
டெலிவரி கிடையாது, நேரில் தான் வரணும்.
நேர்ல வரணும். ஓகே ஓகே.
ஆமா, நேரில் வந்தா தான் எங்க இருந்தாலும் வாங்கிக்கலாம்.
ஆனா தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும் நேர்ல வாங்கிக்கலாம். சரி சரிங்கண்ணா, உங்க போன் நம்பர் மட்டும் சொல்லிடுங்க அப்படியே.
90 92 110 728.
உங்க பேருண்ணா?
முனியப்பன்.
முனியப்பன். ஓகே ஓகே, முனியப்பன் திண்டுக்கல்னா எல்லாம் தெரியும்.
ஆமா ஆமா, தெரியும்.
சரி சரிங்கண்ணா. சரி, ரொம்ப நன்றிங்கண்ணா. வணக்கண்ணா.
வணக்கம் வணக்கம்.
எங்க இருந்து வரீங்கண்ணா?
நாங்கள் மொடக்குறிச்சி பக்கத்தில் நஞ்சை வீட்டுக்குள்ளே.
தஞ்சாவூர்ல இருந்து வரீங்க. சரி சரி, எத்தனை அண்ணா கொண்டு வந்திருக்கீங்க?
நாங்கள் ஒரு 30 கொண்டாந்தோம்.
30 கொண்டு வந்திருக்கீங்களா? 30மே என்ன வெள்ளாட்டு குட்டி தானா இல்ல இது மாதிரி செம்பிளியாடு?
செம்பிளி குட்டி வெள்ளாடு.
சரி சரிங்கண்ணா. செம்பிளியாடு எத்தனை கொண்டு வந்திருக்கீங்க, வெள்ளாடு எத்தனை கொண்டு வந்திருக்கீங்க?
செம்பிளியாடு 20.
சரி சரிங்கண்ணா, 10 வெள்ளாடு கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்க.
சைஸுக்கு ஏற்ற மாதிரி ரேட் ஆனா எப்படிங்கண்ணா விளையாடலாம்?
ஆமாம் ஆமாம். இது குட்டியோட தாய் முள்ள 3.
சரிங்கண்ணா. டைம் புள்ள 3 சேர்த்து எவ்வளோக்கு சொல்றீங்க?
15 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
5 ரூபாய் கேட்கறாங்க.
நான் 16 ரூபா சொல்கிறேன்.
எவ்வளோ கிராம் கொடுத்துருவீங்க?
அது ஒரு 500 சேர்த்து கேட்டால் கொடுத்துருவேன்.
5,500 தான் கொடுத்துருவீங்க. சரி சரிங்கண்ணா. அதை தாண்டி என்ன குட்டி குட்டி முட்டி கேட்டா தனியாக கொடுப்பீங்களா இல்ல எல்லாம் சரி ஜோடியா தானா?
குட்டி ரேட்டு வந்து கொடுப்போம். 8500 ரூபாய் வந்தால் கொடுப்போம்.
சரி சரிங்கண்ணா.
ரெண்டு மூட்டு குட்டி
சரி சரிங்கண்ணா. செம்பரிதான் என்ன ரேட்டுக்கு போயிட்டு இருக்குங்கண்ணா?
அதை கொடுத்துட்டேன். அது 6 ரூபாய் கொடுத்துட்டேன்.
6 கொடுத்துட்டீங்க. என்ன எத்தனை 6 கொடுத்தீங்க?
அது ஒரு 20 குட்டி.
20 குட்டி 6.5. ஒரு குட்டி 6.5ன்ற மாதிரியா? ஒரு குட்டி 6 ரேட்டு.
ஒரு குட்டி 6.5.
சரி சரிங்கண்ணா. நீங்க எப்படி வியாபாரி மாதிரியா இல்ல வெளியே?
வியாபாரி தான்.
சரி சரிங்க. நீங்க வியாபாரினா இப்ப நான் வெளியே ஆடு வாங்கிட்டு வந்து நீங்க கொடுக்குற மாதிரியா?
எல்லாம் வெளியே ஊருக்கால வாங்கிட்டு வருவோம்.
சரி சரிண்ணா.
ஊருக்கட்டுக்கடை
ஊருக்குள்ள ஒரு ஒருத்தங்கிட்ட பிடிச்சி வாங்கிட்டு வர மாதிரி.
இங்கேயே வாங்குவோம், சந்தைக்கடை வாங்குவோம். இல்லப்பா 3மா அப்படியே 16 ரூபா சொன்னேன்.
சரி, நான் இந்த இப்ப ஆடு நிறைய பேர் இந்த கறிக்கடை எடுத்துட்டு போறாங்க, அதுக்கு வாங்குவாங்க. சில பேர் வளர்த்துறதுக்கு வாங்குவாங்க.
நல்லா வாங்குவாங்க வளர்த்துறக்கு கறிக்கு.
வளர்த்துறதுக்கு வாங்குற மாதிரி இருந்தா
இன்னைக்கு ஆமா, இன்னைக்கு கொஞ்சம் மந்தங்க வியாபாரம்.
மந்தம் தான். முன்னோர்னா இப்பெல்லாம் மந்தம்.
மந்தம் மந்தம்.
சரி சரிண்ணா. இப்போ ஒரு வேளை இப்போ வளர்த்துக்கு வாங்குறாங்கன்னா என்ன மாதிரி பார்த்து ஆடு பார்த்து வாங்கணும்ண்ணா?
ஆடு 2 பல்லு 4 பல்லு இளம்பா வளர்த்து.
வளர்த்துற மாதிரி இருந்தா 2 பல்லு 4 பல்லு.
ஆமா, 4 பல்லு.
சரி சரிண்ணா. மெயின்டெனன்ஸ்ல எப்படி ஆட்டுக்குட்டிக்கு ஆட்டுக்கெல்லாம் எப்படி மெயின்டெனன்ஸ் பண்றது, என்ன கொடுக்கணும்?
அதே மாதிரி காட்டுக்குள்ள மேய்ப்பாங்க.
சரி சரிங்கண்ணா.
மாதிரி தீனி கொடுப்பாங்க, வீட்லயே வச்சு கட்டி
இந்த இந்த கடல புண்ணாக்கு அதெல்லாம் கொடுப்பாங்க.
அதெல்லாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் கொஞ்சம் நல்ல பெரும் பண்ணையும் பண்டு, சின்ன பண்ணையெல்லாம் அப்படி காட்டுக்கால அவுத்து விட்டு மேய்க்கி.
ம். அப்படியே உங்க ஃபோன் நம்பர் மட்டும் சொல்லுங்க. இப்போ வரால உங்ககிட்ட வராங்க, நீங்க வியாபாரம் பண்றீங்க, எங்க வேற எங்க வெளியூர்ல இருந்து கேட்டாலும் நீங்க கொடுத்துருவீங்களா?
கொடுத்துருவாங்க.
தமிழ்நாட்டுக்குள்ள எங்க இருந்தாலும். சரி, அப்படியே ஃபோன் நம்பர் மட்டும் சொல்லிடுங்க.
94 43 37 178.
உங்க பேருங்கண்ணா?
மயில்சாமி.
மயில்சாமி. ஒரே கால் பண்ணி இது மாதிரி கேட்டாங்கன்னா வந்து வாங்கிக்கலாம்.
வந்துடுறேன்.
கூட வந்து பார்த்து வாங்கிக்கலாம்.
எல்லா வாதையில குன்னத்தூர் சந்தையில வருவோம். எல்லா சந்தையும் வருவோம்.
நேர்ல கூட வந்து பாத்துக்கலாம் வாங்கி.
ஆ, பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்.
எந்த ஊர்ல நீங்க?
நாங்களே ஊத்துக்குளி, நஞ்சை ஊத்துக்குளி பக்கம்.
ஊத்துக்குள்ள இருந்து கூட வாங்கிக்கலாம்.
ஆ, வாங்கிக்கலாம்.
எத்தனை மாசம் ஆடு வாங்கினா கரெக்டா இருக்குங்கண்ணா? எத்தனை மாசம் ஆடா கரெக்டா பார்த்து வாங்கணும்?
இந்த சைஸ்ல வாங்கினா கரெக்டா இருக்கு. குட்டி பெருசாகவும் சென்னை ஆயிரு.
சரி சரிண்ணா. எத்தனை மாசத்துக்கு அப்புறம் சனை சேர்த்துறாங்கன்னா எத்தனை மாசத்துக்கு அப்புறம் குட்டி போடும்?
3 மாசம் கழிச்சு போடு.
3 மாசம் கழிச்சு போட்டோம். சரி சரிண்ணா. ஒரு ஆடு எத்தனை குட்டி வரைக்கும் போடுங்கண்ணா?
அது ரெண்டும் போடு, ஒன்னும் போடு, நாலும் போடு, அஞ்சும் போடு.
நாலும் போடும். அது எப்படி நான் அந்த ஆடு ஆட்டை பொறுத்து தானே எல்லாமே?
ஆடு பொறுத்து, அது உடம்பு பொறுத்தே இருக்குது.
ம், சரி சரிண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றிங்க.